அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு காணொளியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். தமிழ் சினிமாவை பொறுத்தளவில் இசைஞானி இளையராஜா மற்றும் கவிஞர் வைரமுத்து அவர்கள் தமிழ் சினிமாவுக்கு கிடைத்த இரண்டு பொக்கிசங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இவர்களுடைய இசையின் மூலமாகவும் இவர்களுடைய எழுத்தின் மூலமாகவும் இவர்கள் இருவரும் இணைந்து பல அருமையான பாடல்களை வந்து மக்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அது எந்த ஒரு வேறுபாடும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வரிசையில் இவர்கள் தொட்ட அனைத்து பாடல்களுமே ஹிட்டாகி இருக்கிற அதே தருணத்தில் இவர்கள் அவரவர்களுடைய துறைகளில் வந்து தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி இன்று மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வரிசையில் குறிப்பாக இசைஞானி இளையராஜா அவர்கள் தமிழ் சினிமாவுக்குள் அறிமுகமாக்கி பலதரப்பட்ட திரைப்படங்களுக்கு இசையமைத்த பிறகு கவிஞர் வைரமுத்து அவர்களுக்கு ஒரு திரைப்படத்தின் வாயிலாக பாடலை எழுதுவதற்கான வாய்ப்பையும் இயக்குனர் பாரதி ராஜா அவர்களினால் இவ்வாய்ப்பு பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வரிசையில் தான் இப்போ சமீப சில காலமாகவே வந்து இசைஞானி இளையராஜாவுக்கும் வைரமுத்து அவர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட ஒரு சில கருத்து வேறுபாடு காரணமாக நீண்ட காலமாக கிட்டத்தட்ட ஆறு வருட காலமாக இருவரும் இணைந்து பல வெற்றி படங்களுக்கு திரைப்படங்களையும் பாடல்களையும் அமைத்ததன் வாயிலாக பிறகு இவர்கள் இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்த நிலையில் இவர்கள் தொடர்பான பலதரப்பட்ட பிரச்சனைகள் தொடர்ந்தும் ஒவ்வொரு மேடைகளிலும் மறைமுகமாகவோ அல்லது நேருக்கு நேர் இடம்பெற்று வருவதை நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்கிற அந்த வரிசையில இப்போ இவர்கள் தொடர்பான சர்ச்சை மீண்டும் தமிழ் சினிமாவில் ஒரு தீய கிளப்பியிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த வகையில கவிஞர் வைரமுத்து அவர்கள் சமீபத்துல படிக்காத பக்கங்கள் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்ட சந்தர்ப்பத்துல அவருக்கு பேசுவதற்கான வாய்ப்பு அளிக்கப்பட்ட நேரத்துல அங்கு அவர் தெரிவித்த கருத்தின் மூலமாக வந்து ஒரு சர்ச்சையை வந்து இப்போ கிளப்பியிருக்குன்னு சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாடல் உருவாகுவதற்கு மொழி எந்த அளவு அவசியமோ அந்த அளவுக்கு இசையும் அவசியம் அப்படின்னு சொல்லப்பட்ட நேரத்தில் மொழி எவ்வளவு பெரிதோ அந்த அளவுக்கு இசையும் பெரிது. எனவே இது இரண்டும் சேர்ந்தால்தான் அது பாடல் என்று வெளிப்படும் என்று தன்னையும் பெருமைப்படுத்தி கொண்டு இசைஞானி இளையராஜா அவர்களையும் மறைமுகமாக தாக்குவதை போன்று அவரையும் பெருமைப்படுத்தி கொண்டு கவிஞர் வைரமுத்து அவர்கள் ஒரு உரையினை ஆட்டியிருக்கின்றார். அதே சந்தர்ப்பத்தில் இந்த விடயம் புரிந்தவர்கள் தான் ஞானி, புரியாதவர்கள் அஞ்ஞானி அப்படிங்கிற ஒரு கருத்தின் மூலமாக வந்து இசைஞானி இளையராஜாவை வந்து மறைமுகமாக அவர் மீண்டும் சீண்டி படுத்திருக்கிறார். எனவே இப்படிப்பட்ட கருத்தின் மூலமாக வந்து மீண்டும் தமிழ் சினிமாவுக்குள்ள வைரமுத்து இளையராஜா அவர்களுக்கு இடையிலான வந்து ஒரு பாரிய ஒரு சர்ச்சை ஏற்பட்டிருக்க நேரத்தில் இந்த சர்ச்சையில வந்து இளையராஜா அவர்களுடைய சகோதரரான கங்கை அமரன் அவர்கள் இப்போ சமீபத்தில் ஒரு நேர்காணலில் வந்து வைரமுத்து அவர்களை நேருக்கு நேராக வந்து தாக்கி பல அவதூறான வார்த்தைகள் மூலமாக வந்து வைரமுத்து அவர்களுக்கான ஒரு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைரமுத்து அவர்கள் வந்து தமிழ் சினிமாவுக்குள்ள அறிமுகமாகுவதற்கு ஒரு மிக முக்கியமான ஒரு காரணத்தை வந்து இசைஞானி இளையராஜா அப்படின்னு ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறது மட்டும் இல்லாமல், இசைஞானி இளையராஜா அவர்களை பற்றி பேசுறதுக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லை அப்படின்னு ஒரு கருத்தையும் அவர் பதிவு செஞ்சிருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு கருத்தை பதிவு செஞ்சதோட இசைஞானி இளையராஜாவை பற்றி இனிவரும் நாட்களில் ஏதாவது ஒரு அவதூறான வார்த்தைகளோ அது ஏதாவது ஒரு கண்டனத்தை தெரிவித்தார்னா வைரமுத்து அவர்கள் இனி வரும் நாட்களில் பாரியதொரு பக்க விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு ஒரு கருத்தை வந்து தெரிவித்து அவர் பல சர்ச்சையான கருத்துக்களுக்கு பல கேள்விகளுக்கும் விடை கொடுக்கும் முகமாக வந்து இப்போ நேருக்கு நேராக வந்து வைரமுத்து அவர்களை வந்து கடுமையாக வந்து விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு. இப்போ மீண்டும் வைரமுத்து அடுத்து இசைஞானி இளையராஜாவுக்கு இடையில ஏற்பட்டிருக்கிற இந்த மோதல் வந்து இப்போ பாரதூரமாக வெடித்து தமிழ் சினிமாவுக்குள்ள மீண்டும் இசைஞானி இளையராஜாவா அல்லது வைரமுத்துவா சிறந்தவர்கள் என்று தங்களுக்குள்ளேயே ஒரு போட்டியை ஏற்படுத்தும் வகையில் இப்போ இந்த சம்பவம் வந்து மிக பிரபல்யமாக பேசப்பட்டு வருது. கிட்டத்தட்ட பல வருடங்களாக இடம்பெற்று வருகின்ற இந்த மோதல் இ இனிவரும் நாட்களில் எப்படியான தாக்கத்தை செலுத்த போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே சந்தர்ப்பத்தில் ஏ ஏனைய சினிமா துறைகளை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சினிமா அந்தந்த துறைகளுக்கு இடையில வந்து தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்காக ஒவ்வொரு கலைஞர்களும் அவர்களுடைய திறமைகளை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தமிழ் சினிமாவுக்குள்ள இந்த ரெண்டு விஷயத்துக்காகவே இந்த ரெண்டு கலைஞர்கள் வந்து இப்போ போட்டி போட்டுக்கு இருக்கிறது வந்து தமிழ் சினிமாவை வந்து பாரியதொரு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இசைஞானி இளையராஜா அடுத்தது வைரமுத்து அவர்களுக்கிடையில இடம்பெற்று வருகின்ற மோதல் தொடர்பாக இனிவரும் நாட்களில் பலதரப்பட்ட கருத்துக்கள் வெளிவர சந்தர்ப்பத்தில் உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே நீங்கள் இப்போ தான் என்னோட யூடியூப் சேனல் பக்கம் புதுசாக வாரீங்களா இருந்தால் subscribe பண்ணி like பண்ணி share பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட்ட எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கும் வரை விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.